அதனால ஆஹ் வீணாக்கிட்டேன். என்ன பையில வந்திருக்கு? ஏ ஷாலும் சூப்பரா இருக்கு. நீ நல்லா
சஸ்பென்ஸ் வச்சிருக்கோம், நீ பார்க்க தான் போற.
என்ன அது?
ஆனா நான் சர்ப்ரைஸ் வந்து எதிரே பார்த்திருக்க
Right. Yes ma'am.
சீரகம், ஆஹ் வெந்தயம், ஆஹ் இது உளுந்து ஏன்னா மிக்ஸ் பண்ணும்போது அப்பதான் நல்லா இருக்கும். Hi friends, அனைவருக்கும் மாலை கலந்த இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம எப்போதும் காலையில காலையில எடுத்து இன்னைக்கு அப்படியே இரவுக்கு கூட்டு வந்துட்டேன். இது வந்து காலை லஞ்ச் பாக்ஸ் இல்ல, மாலை லஞ்ச் பாக்ஸ். ஏன்னா அடுத்த நாளுக்காக இன்னைக்கே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது தான். அது என்ன அப்படின்னா, நம்ம புளியோதரை. புளியோதரை வந்து அதிக பேர் கேட்டிருந்தீங்க, நீங்க எப்படி செய்வீங்க இலக்கியான்னு. அது வந்து உங்க நாத்தனார் செஞ்சாங்களே அந்த புளியோதரை எப்படின்னு நான் வந்து அவங்கள்ட்ட இருந்து தான் அப்படியே காப்பி அடிச்சு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா சூப்பரா இருக்கும். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். இது வந்து ஒரு வாரம் இல்ல ரெண்டு வார காலம் கூட நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு பக்கம் சட்னி, நம்ம நைட்டு சாப்பாட்டுக்கு சட்னி கொஞ்சோண்டு வதக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் போதும், வதக்கி முடிச்சாச்சு. இந்த பக்கம் வந்து ஆஹ் புளி, ஆஹ் எப்படி சொல்றது, இதோ இந்த அளவுக்கு ஒரு தேங்காய் இருக்கும்ல அந்த அளவுக்கு ஆஹ் கருப்பு புளி போட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல கருப்பு புளி தீந்துருச்சு, அதனால ஆஹ் வீணாக்கிட்டேன். அதனால வந்து ஆஹ் புது புளியா நான் கொஞ்சம் இந்த அளவுக்கு ஊற வச்சிருக்கேன், ஒரு தேங்காய் சைஸுக்கு. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் இது எப்படி நான் செய்யறேன் என்னான்ட்டு ரொம்ப குயிக்கா ஈஸியா செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். யானி இந்த வரேன் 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 ஆஃப் பண்ணிட்டேன். இருங்க, என்னோட பெரிய நாத்தனார் வந்திருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துரும்.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், காவியாவை இப்போ ரீசெண்ட் டேஸாக மேக்ஸுக்கு மட்டும் ஆன்லைன் கிளாஸில் சேர்த்து விட்டுருக்கோம். நமக்கும் மேக்ஸுக்கும் ஏகபோக பொருத்தமாக இருக்கும். இந்த இயர் மேடத்துக்கு டியூஷன் வைக்கலையா, ஸோ மேக்ஸுக்கான சூப்பர் டூப்பர் ஆப்னா அது பன்சு. இந்த பன்சு ஆப்போட ஃபவுண்டர் நீலகண்ட பானு. அவங்க வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர். இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசுல பசங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸில் மேக்ஸுக்கு பயமே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக ஈஸியாக கற்றுக்கலாம். ஏதாவது தப்பாக சொல்லிட்டாங்கன்னா கூட அழகான ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட சூப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரிய வச்சிடுறாங்க.
Seventy seven. One twenty one. Yes ma'am. Seventy six.
இதில் ஃப்ரீ டெமோ கிளாஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இவங்க இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, யூஎஸ்ஏ, யூகே, யூஏஇ, ஆஸ்திரேலியா கூட அவைலபிளாக இருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃப்ரீயாக டெமோ கிளாஸை எடுத்துகிட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
ஆயிரமா உட்காருங்க. ஏ காவியா, பாய் எடுத்துருவாயா? உட்காருங்க. என்ன பையில வந்திருக்கு? ஓ, எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காங்க. அம்மாடி, இது என்ன வெள்ளை கலர்லாம் இருக்கு?
அவனோட பேரு கிரிக்கெட்
ஆஹ் இது என்னது?
அது சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸா வேணும் புடவையே. யாரு?
அது அப்படிதான் தராங்க.
அதாவது நாங்க வந்து எல்லாத்தையும் ப எப்பெல்லாம் வந்து கட்டப்பையெல்லாம் காட்டுறது இல்ல. அதனால எங்க அண்ணி வந்து உஷாராயிட்டாங்க. சுடி அண்ணி சூப்பரா இருக்கு அண்ணி. இது என்ன கலர் ஃபர்ஸ்ட்?
இதுவா மருதாணி அரைச்சி வச்சா இருக்கும்ல.
ஏ இது எந்த சுடி மாடல்னு உங்களுக்கு தெரியுதா? அதாவது வந்து பல பேர் இன்னைய வரைக்குமே அந்த சுடிதார் எடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுவும் அண்ணி தான் எடுத்து கொடுத்தாங்க. அது இது வரைக்குமே வந்து கலரும் அப்படியே தான் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதே மாடல் என்னன்னா அந்த ரோஸ் கலர் டார்க் ரோஸ்ல போடுவோன்னே அந்த கலர்.
இது ஒரு கிரீன் கலர்.
இது வந்து கிரீன் கலர். பகல் நேரத்துல பார்த்தா தெரியுமோ? ஆனா எனக்கு பாசி பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த கலரு. பச்சை கிடையாது, கோன் கலரு. கோனு கோனு போடுவோம்ல அந்த கலர். சூப்பரா இருக்கு நீ. இதுக்கு வந்து பேண்ட் சாணி கலர், சாணி கலரா.
இல்ல.
ஏ ஷாலும் சூப்பரா இருக்கு நீ, நல்லா இருக்கு. இங்க பாருங்க ஷால் நல்லா இருக்கு. சொல்லாம கொள்ளாம போயிட்டு வந்திருக்கீங்க.
செல்ல வந்து உங்க சரி பண்ண கொடுத்துட்டு போனேன்னா அதனால ஃபோன் பண்ண முடியல.
எங்க பாருங்க, நாங்க வந்து யாரு எடுத்தாலும் எங்களுக்கு வந்து ஜோடி ஜோடியா மேட்ச் மேட்சா தான் எடுக்கணும். இதுவும் அதே கலர் தான். இதே கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அவங்க தம்பிக்கு ஷர்ட்
இந்த ரெண்டு டாப்
நல்லா இருக்கு. எத்தனை
வீடியோக்கு தான் உனக்கு தான் ட்ரெஸ் எல்லாத்தையும் போட்டு அடிச்சுட்டு.
அது உண்மைதான். வீடியோக்கு வந்து ட்ரெஸ்ஸே இல்ல. இது வந்து ஒரு இது என்ன கலரு?
கலர்ல வச்சல நீ இது பார்த்த மாதிரியே இருக்கு.
இது வந்து எது?
அகலே ஆகுதான்.
அதான் நல்லா இருக்கு. அகல்யா அந்த மாதிரி ஒண்ணு வச்சிருந்தா. இது ஒரு ஆரஞ்சு ஒரு மாதிரி கலர் நல்லா இருக்கு. எனக்கு வீடியோக்காக இதோ ஒண்ணு இருக்கு. இருக்கு பாருங்க. இதுவும் சூப்பரா இருக்கு நீ. நல்ல கலர். இது எதுவுமே என்கிட்ட இல்லாத கலர் தான். அடுத்தது எத்தனை?
நீங்க பேண்ட் வேணாட்டீங்க.
ஏங்க ஆமா பேண்ட் இப்பதான் எடுத்துக்கிட்டாங்க அவங்க. இந்த ஒரு இது டிஷர்ட் எடுத்து வந்திருக்காங்க. ஏன் உங்களுக்கு ஷர்ட் ஒண்ணு டிஷர்ட் ஒண்ணு நல்லா இருக்கு. ஆஹ் இதக்கா நல்லா படிச்சுட்ட நீ. ஸ்போர்ட்ஸுக்கா கிரிக்கெட் பேண்ட் எல்லாம் அழுக்காக்கிட்டானுங்க விளையாண்டு விளையாண்டு. எல்லாம் செம்மண் கலர்ல தான் இருக்கு. ஒயிட் கலர் பேண்ட்.
அப்புறம் ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கோம், நீ பார்க்க தான் போற.
என்ன அது? என்ன இது? அடடடடடடட. இதுல வாங்கணும், திருவண்ணாமலையில வாங்கணும். ஆளுக்கு ஒரு பேக்கா. எங்க போனாலும் அதை தான் மாட்டிக்கிட்டு போனேன். பரவாயில்ல நீ, ரொம்ப நன்றி. இங்க பாருங்க, நாங்க உடனே மாத்திலாம் பாத்துருவோம். இங்க பாருங்க, நல்லா இருக்கும். நானே ஒண்ணு வாங்கணும்னு நினைச்சிட்டு அதுல ஜிப்பும் போயிடுச்சு அந்த பேக்ல.
ஆமா நல்லா இருக்கேண்ணா. அதுல ஜிப்பும் போயிட்டு அதை மாட்டிக்கதான் போனேன். இதுல கரெக்டா ஒரு செல்லு வச்சுட்டு போலாம். நல்லா இருக்கு நீ. Super super.
உள்ளார எத்தனை ஜிப் வச்சிருக்காங்க பாரு.
உள்ளார ஒண்ணுதான் பெருசா இருக்கு.
எவ்வளோ
ஒண்ணுதான். ஆஹ் நல்லா பெருசு. நல்லா பெருசு. தாராளமா நம்ம செல்லு மத்தபடி வேற நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கலாம். அத்தை எங்க பாருங்க, அத்தை தலையாட்டுறாங்க. நல்லா இருக்கு நீ, சூப்பர். நல்லாதான்ப்பா. நம்ம வந்து திருமண நாள் பர்ச்சேசிங் வந்து சிறப்பா முடிஞ்சிட்டு. நான் தான் ட்ரெஸ் எடுக்கல, இங்க எடுத்தோம்ல, சாரி எல்லாம் எடுக்கல, இங்கேயே எடுத்துட்டோம். ஆனா இது வந்து இதோட ரேட் என்னன்னு உங்கள்கிட்ட சொல்றேன். எந்த ஒரு பொருளுமே கொஞ்சம் ரேட்டு கூட எடுத்தாதான் அது வருஷத்துக்கும் நம்மளுக்கு கிடக்கும். அதே மாதிரிதான் அந்த பிங்க் கலரா இருக்கட்டும், இல்ல கிரீன் கலர் போறேன்னா அதுவுமே அண்ணி தான் எடுத்து கொடுத்தாங்க. எல்லாம் வந்து இரண்டாயிரத்துக்கு மேலதான். அந்த பிங்க் கலர் ரெண்டாயிரத்துக்கு மேலதானே நீ, அது ரெண்டாயிரத்துக்கு மேலதான். இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. இத பாருங்க, இது போடும் போதெல்லாம் வந்து இத எங்க எடுத்தீங்க எங்க எடுத்தீங்கன்னு கேப்பீங்க. ஆனா அப்படியே கிடக்கும் இது. ஆய் மௌலி சாப்பிட்டு போலாம் இருங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு கலரு, சூப்பர் கலர். நாளைக்கு என்ன சாப்பாடு?
நாளைக்கு
ஐயோ எல்லாம் இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இங்க வாடா, இப்படி வாடா. இன்னைக்கு கூட ரெண்டு மூணு கமெண்ட் பார்த்தேன், மணிகண்டனை நீங்க ஏன் வீடியோலயே காட்ட மாட்டீங்க, அவனை வந்து ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னா. இங்க பாருங்க எப்படி சிரிச்சுக்கிட்டே நீ ரொம்ப வெக்கப்படுறான். அது யாருக்கிட்டயும் அவ்வளவா பேசி பழக்கம் இல்ல, அதனால வீடியோல வர அவங்க ஃப்ரெண்டு எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டான் போல இருக்கு. வீடியோலயே வர மாட்டேங்கிறான். வெக்கமா இல்லையா? காவியா சொல்லுது.
நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் சமைச்சுலாம் தர மாட்டேன். நூறு வருஷம் நீங்க நல்லா இருக்கணும். நான்லாம் சமைச்சு தர மாட்டேன். ஆனா நான் சர்ப்ரைஸ் வந்து எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க.
நீ ஸ்டேட்டஸ் போடுவ,
ஸ்டேட்டஸ் போடுவேன் தான், போடாமலாம் இருக்காது.
டான்ஸ் ஆட போறியா?
நீங்க எதிர்பார்க்க மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் என்ன
பாட்டு போடுவதா?
பாடி இல்ல, என்ன பண்ண போற சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
நான் என்ன சொல்லிட்டேனே ஆமா, அதுக்கு நான் நீ வேணா சொல்லுவ பாரு, எனக்கு வந்து இந்த கல்யாண நாள் கிஃப்ட்லயே இதுதான் நீ கொடுத்த கிஃப்ட்னு நீ சொல்லுவ.
குட்டி மாட சொல்லு, குட்டி மாட்ட சொல்லாது.
பப்பா
சரி இங்க இங்க பாருங்க. சரி என்கிட்ட திருப்புங்க, என்கிட்ட திருப்புங்க கேமராவை. சரி, என்னோட தங்கச்சி வந்து சொல்லியிருக்கா, இந்த கல்யாண நாளுக்கு வந்து எதிர்பார்க்கவே மாட்டேன், அந்த அளவுக்கு உனக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு. கண்டிப்பா அதை உங்களுக்கு நான் வீடியோல காட்டுறேன்.
நிறைய ஹேட்டர்ஸ் இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
சரி, இல்ல அப்படிலாம் கிடையாது. ஒருத்தவங்களை வீடியோல காமிக்கிறதுக்கே வந்து ரொம்ப பயமா இருக்கு. அது வந்து நம்மள சொன்னாலும் தாங்கிப்போம், நம்மளை சுத்தி உள்ளவங்களெல்லாம் அது வார்த்தையால அது சொல்லும் போது அது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அதனால வந்து அவளை இனிமே வீடியோல காட்ட வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால குரல் மட்டுமே கேட்கும் இனிமே வீடியோல.
ரொம்ப நன்றி.
குட்டிமா வா, இதெல்லாம் வந்து எடுத்து வை. சரிங்க பட்டர்ஃப்ளை. இதெல்லாம் வந்து எதுவுமே ஸ்டிச் பண்ணலாம் வேணாம், எல்லாமே வந்து எல் சைஸ் தாங்கிறதுனால கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. என்ன புகை புகையா கிளம்புது. அவ்வளவுதான்ப்பா, புளியோதரை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட அடுப்பு புகையுது. ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஒரு தேங்காய் சைஸ் புளி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து கரைச்சி வச்சிருக்கேன். அதாவது எப்படின்னா ரொம்ப புளியோதரைக்கு வந்து ரொம்ப தண்ணியாவும் நம்ம கரைச்சிடக்கூடாது, ரொம்ப திக்கா தட தடனும் கரைச்சிடக்கூடாது. இதோ பாருங்க, அப்படியே ஓரளவு பாருங்க, அப்படியே அப்படியே திக்கா தெர்ற மாதிரியும் இருக்கும். ஆமா, பாயசம் மாதிரியும் கொஞ்சம் தண்ணியாவும் இருக்கும். இதை வந்து நான் எப்படி, அதாவது எங்களோட ஸ்டைலு, என்னோட ஸ்டைலும் என் அண்ணியோட ஸ்டைலும் நான் சொல்றேன். இப்ப எப்படி செய்வோம்னா, இப்ப இந்த சட்டியில ஒண்ணுமே ஊத்தல, அதாவது எண்ணெய் எதுவுமே சேர்க்கல, இந்த புளியை எடுத்து அப்படியே ஊத்திப்போம். அடுப்பை ஹைல வச்சேன், அவ்வளவுதான். புளியை வந்து அப்படியே ஊத்தியாச்சு. இதுல ஆஹ் நம்ம புளியோதரைக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், நான் வந்து கொஞ்சம் அதிகமா செய்வேன், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுப்போம். இது ஆனா இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இது வந்து கருப்பு புளி கிடையாது, ஆஹ் வெள்ளை கலர்ல இருக்கிற புளி. அதனால கலர் கொஞ்சம், ஆமா சாதாரண பு சாதாரண புது புளி, அதனால கலர் கொஞ்சம் மங்குன கலரா தான் இருக்கும், பிளாக் கலர்ல இருக்கும்ல அந்த மாதிரி வராது. இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுப்போம், அவ்வளவுதான். இது வந்து கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே நம்ம உப்பு போடலாம். அதுக்கு முன்னாடி நான் புளியோதரைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் ஒரு சட்டி போட்டிருக்கேன் இல்லையா, இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம அந்த பொடியை ரெடி பண்ணிடலாம். இப்ப இதுல என்னென்ன வச்சிருக்கேன்னா, இங்க பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மல்லி வச்சிருக்கேன், புது நல்ல நறுமணமான மல்லி. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், உளுந்து, அப்புறம் வந்து மிளகு, எள்ளு, கடுகு, கடலைப்பருப்பு, கடலை பருப்பு, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன். இது மட்டும் கொஞ்சம் அதிகமா வச்சிருக்கேன். இந்த மிளகா வந்து வறு வறுக்கிறதுக்கும் எடுத்து வச்சிருக்கேன், நம்ம கிள்ளி போட்டு தாளிப்போம் இல்லையா, அதுக்கும் வச்சிருக்கேன். இப்ப வந்து இது வச்சிருக்கிறத எல்லாத்தையும் நம்ம இதுல சேர்த்துப்போம். எண்ணெய்லாம் எதுவும் ஊத்தல, அப்படியே மீடியமான ஃப்ளேம்ல வச்சு எல்லாத்தையும் வறுக்க வேண்டியதான். கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். நீங்க கொஞ்சம் அதிகமா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு ஒரே தடையா சமைக்கணும் அப்படின்னா எல்லாமே அதிகரிக்கும் இல்லையா, அதனால கல் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் வந்து தனித்தனியா வறுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ஒன்னா போடாம ஒவ்வொன்றையும் தனித்தனியா.
உம் ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனித்தனியா நம்ம வந்து காரத்துக்கு ஏத்த மாதிரி மிளகா போட்டுக்க வேண்டியதான். மிளகா காரமா என்னன்னு தெரியல, ஆனா ஓரளவு போட்டிருக்கேன். ரொம்ப காரமா இருந்தாலும் பசங்களுக்கு உரைக்கும் இல்லையா. இதை பார்க்க பார்க்க எனக்கு என்னமோ ரசம் மாதிரியே தெரியுது. அதனால கொஞ்சமா கருப்பு புளி இருக்கு, அதை ஊற வச்சு நான் சேர்த்துக்க போறேன். ஏன்னா புளியோதரைக்கு வந்து கரும்புளி சேர்த்தாதான் ருசி அதிகரிக்கும். சரி, இதை அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கிறேன். நான் போய் கரும்புளி கொஞ்சோண்டு எடுத்து வந்து சேர்த்துக்கிறேன் அதுல.
இன்னும் ஏன் மாட்டிக்கிச்சு. கருப்பு புளி இல்ல, அதான் எல்லா புளியும் தான் எடுத்து கொடுத்து விட்டாச்சு. அதெல்லாம் கரும்புளியே இல்லை, எல்லாமே புதும் புளியாதான் இருக்கு. சரி, இது வறுக்கும் போதே நம்ம கருவேப்பிலை போட்டா நல்ல ஒரு மணமா இருக்கும். கருவேப்பிலை ஈரமானது போடக்கூடாது, ட்ரையா அலசி ஃபர்ஸ்டே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ட்ரையா உள்ளதா போடுங்க. இப்ப இந்த கருவேப்பிலை எப்படி இருக்கு, இது வந்து அப்படியே மொறு மொறுன்னு ஆகணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். நான் காட்டுறேன் பாருங்க, வறுத்துட்டு சூப்பரா வறுத்தாச்சு. ஆ அவ்வளவுதான், நல்லா வறுபட்டுட்டு இங்க பாருங்க. கருவேப்பிலை வந்து இங்க பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இப்படிதான் இருக்கணும்.
என்ன சாப்பாடு?
நாளைக்காப்பா இப்பயாப்பா?
இப்ப
இப்ப வந்து தோசை சட்னிக்கு வதக்கி வச்சிருக்கேன், இன்னும் அரைக்கல. அவ்வளவுதான்ப்பா.
நாளைக்கு
நாளைக்கு வந்து புளியோதரை. இருங்க வைங்க வைங்க போங்க. ஆஹ் புளி சாதம் அவ்வளவுதான்ப்பா. உருளைக்கிழங்கு அவ்வளவுதான் முடிஞ்சிச்சா பாத்தீங்களா? இந்த மாதிரிதான் டெய்லியும் நைட்ல வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணோம்,
கடல வடை.
கல்ல
வடை.
என்னதுப்பா
கடல வடை.
பாத்தீங்களா? நாளைக்குதான் கொஞ்சம் வேலை இருக்காதே அப்படின்னு நினைச்சா அதுக்குள்ள கல்ல வடையாம். சரி ஓகே. உம் வாழைப்பூ வடை உங்களுக்காடா? அவ்வளவுதான்ப்பா, நல்லா வறுத்தாச்சு. இப்ப வந்து நான் எண்ணெயே இதுல சேர்க்கல இல்லையா, லாஸ்டா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய். ஏன்னா ஃபர்ஸ்டே நம்ம சேர்த்துட்டோம்னா அப்படியே டக்குன்னு ஒரு மாதிரி வத வதன்னு போன மாதிரி ஆயிடும். இந்த பாருங்க, ஹைல வச்சுட்டு லைட்டா அப்படி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லாம் பொரியுற சத்தம் கேக்குதா? வாயை மூடு. இதோ பாருங்க, அவ்வளவுதான், பொடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இல்ல பொடி ரெடி ஆயிடுச்சு, அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளவுதான். இது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இந்த பக்கத்துல வந்து தாளிப்புக்காக மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். காஞ்ச மிளகா இருக்கு. அதுக்கப்புறம் ஆஹ் பெருங்காய தூள், கட்டி பெருங்காயம் நீங்க சேர்க்குறீங்கன்னா இந்த இதுலயே போட்டு நல்லா வறுபட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்க்கிறேன். அவ்வளவுதான். இந்த பாருங்க, இருமா சாமிய சாப்பிட்டுட்டு போலாம் இரு.
இது என்ன நான் வீட்டுக்கு போடா?
உம் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இங்க பாருங்க, கருப்பு கலர்ல கொதிக்க வேண்டியது மஞ்சள் கலர்ல கொதிக்குது. எப்போதுமே நீங்க புளி சாதம் செய்றீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பழைய புளியை யூஸ் பண்ணுங்க. என்ன மாதிரி பச்சை தண்ணி புளியை யூஸ் பண்ணாதீங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து நல்லா இப்பதான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து கொஞ்சம் ரசம் வடை வருதா? எனக்கு நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னே இருந்தேன். இந்த ஒரு ஒரு மாசமாவே இந்த லெஃப்ட் சைடு இருக்குல்ல கண்ணு, இது வந்து அப்படியே துடிச்சுக்கிட்டே இருக்கு ஒரு மாதிரி. ஆனா நானும் இவங்களை கூப்பிட்டு எங்க துடிக்குது பாருங்க துடிக்குது பாருங்கன்னா அப்ப நின்னுடுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்ப நின்னுடுமே.
இப்ப உங்கள்ட்ட பேசும் போதுமே எனக்கு துடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அது எதனாலன்னு தெரியல. இவங்க சொல்றாங்க ரத்தம் இல்லாதனால அப்படி இருக்குன்னு. எனக்கு நரம்பு பாதிப்பு ஏதாவது ஏற்படுதா பயமா இருக்கு.
பீச்சை கண்டுபிடிச்சா நல்லதுதான்.
பீச்சு கண் துடிச்சாவா? அது ஒரு மாசமா துடிச்சுக்கிட்டே தானே இருக்கு.
அப்ப எது நல்லது
இழுத்துக்க போது எப்படி?
கல்யாணம் வருது, அது நல்லது நடக்கும்.
ஆஹ் சரிடா.
தனியா.
சோ அவ்வளவுதான்ப்பா. இதுல வந்து உப்பு போட்டுப்போம். கொஞ்சம் கூட போட்டா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து வெறும் புளி தானே, கரெக்டா இருக்கும். நம்ம சாப்பாட்டுல எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கொதிச்சு ஓரளவு, ரொம்ப வத்தினா நம்ம இந்த பொடியை அரைச்சி போடும்போது துவையல் மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு வத்தக்கூடாது. ஓரளவு இங்க இருக்கிறது இங்க வந்ததுன்னா நம்ம பொடியை மிக்ஸ் பண்ணி போட வேண்டியதுதான். இது கொதிச்சு நல்லா வத்தினதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இதா
எதை எடுத்துட்டியா? சரி விடு.
இல்ல வேற.
நை காலை சாப்பாடு செஞ்சுக்கிட்டே நைட்டு சாப்பாடும் நடந்தாகுது. இட்லி ஊத்தி சட்னி அரைச்சாச்சு. இப்பதான் ஒரு அத்தைக்கு முடிச்சிருக்கேன், அடுத்தது இரண்டாவது அத்தைக்கு. அப்புறம் பசங்க கொஞ்சோண்டு ரைஸும் இருக்கு, பாத்துக்கலாம். சரி ஓகே, பார்த்து பாருங்க இந்த அளவுக்கு வத்தி இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாத்துருந்தீங்கன்னா இப்படி இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வத்திருக்கா. இப்போ வந்து நம்ம பொடியை மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இங்க பாருங்க, பொடி வந்து ரொம்பவும் அப்படியே ரொம்ப பொடிசா இருக்கக்கூடாது. ஆஹ் ஸ்மெல் அப்படியே தூக்குது. இதோ பாருங்க, ஸ்மெல் வருதா? ஆஹ் நல்ல ஸ்மெல்லா வருது. உங்களுக்கும் அடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செய்யுங்க, இது சூப்பரா வரும். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பா அடிச்சிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும், அவ்வளவுதான். இது ஏற்கனவே வந்து நம்ம இந்த சட்டி தான் யூஸ் பண்ணோமா, அதனால எதை யூஸ் பண்றோமோ அதையே வச்சுக்கோம். இதுக்கு ஒரு சட்டி அதுக்கு ஒரு சட்டின்னு வச்சா பாத்திரம் தான் நமக்கு அதிகமாகும். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமா மிதக்க மிதக்க ஊத்திப்போம். இது வந்து வருத்தம் இல்லையா, அதோட தூள் கிடக்கு இதுல. அவ்வளவுதான், போதும். பாக்கி எண்ணெய் வந்து காலையில சாப்பாடு மிக்ஸ் பண்ணும் போது போட்டுப்போம். எண்ணெய் காயட்டும். இதை கொதிக்க வச்சுக்கிட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஏன்னா இது கொதிக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். நம்ம இதுக்கப்புறம் பொடியெல்லாம் போட்டுட்டா ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். காலையில நம்ம செய்யறோம்ல, அப்ப வந்து இதை சுட வைக்கணும்னு கூட கிடையாது. அப்படியே சாப்பாடை நல்லா வடிச்சு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மிக்ஸை சேர்த்து நம்ம கிளறி கொடுத்துட வேண்டியதான். கண்ணு என்னன்னு தெரியல, நொல்ல கண்ணு ஆயிடும் போல இருக்கு, படக்கு படக்குன்னு அடிக்குது. அந்த மாதிரி இது எனக்கா தோணுதா என்னன்னு தெரியல. சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரியட்டும். சில பேர் வந்து வேர்க்கடலை இப்பயே சேர்த்துருவாங்க, நான் வந்து சேர்க்க மாட்டேன். நம்ம சாப்பாடு மிக்ஸ் பண்றோம்ல, அப்ப வந்து போட்டுக்கிட்டா நல்லா கிறிஸ்பியா இருக்கும். அந்த வேர்க்கடலையை கடிக்கும் போது நசக்கு நசக்குன்னு இல்லாம கொஞ்சம் பொற பொறன்னு இருக்க மாதிரி இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடலை பருப்பும் உளுந்தும் வச்சிருக்கேன், அதை போட்டுப்போம். என்ன போட்டேன்?
ஆ
அவ்வளவுதான். அடுத்தது நமது காஞ்ச மிளகாய் அப்படியே போட்டுப்போம், கருவேப்பிலை எல்லாத்தையும். கிச்சன்ல சுத்தமா நிக்க முடியல, அப்படியே வேர்த்து ஓடுது. கதவை திறந்து வச்சா நல்லா காத்தடிக்கும், ஆனா அடுப்பு எரியாது. நான் இப்படிதான் வைப்பேன். நீங்க ஏதாவது இதுல ஏதாவது சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நான் அடுத்த தடவை சேர்த்துக்கிறேன். லாஸ்டா வந்து இதை இறக்குவோம்ல, அப்ப வந்து கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் போட்டாலும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், எல்லாமே வந்து நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், மிக்ஸை சேர்த்துக்கலாம். இது வந்து கட்டி பிடிக்கும். நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு கொட்டை கொட்டை அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தா கட்டி பிடிக்காது. ம் இந்த அளவுக்கு பொடியை வந்து எடுத்து வச்சிருங்க. காலையில சாப்பாடு கிண்டுறோம் தெரியுமா, அப்ப வந்து அதுல அப்படியே மேலே போல தூவி விட்டு மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். கெட்டியாயிடுச்சு. ம் பாருங்க, கெட்டியாயிடுச்சு.
எனக்கு எப்படி சாம்பார்ல அந்த பொடி கொட்டும் போது வாசனை.
ஆஹா, அவ்வளவுதான். இப்ப வந்து இதை கொட்டிக்கலாம். அவ்வளவுதாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த மிக்ஸ் அப்படியே என்ன ஆகும்னா, அந்த நம்ம எண்ணெய் தாளிச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா திரண்டு உருண்டு எண்ணெய் மேல எழுப்பி வரும்போது அப்படியே நிப்பாட்டிட்டா சூப்பரான புளியோதரை செம்மையா ரெடி ஆயிடும். அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ள நான் தோசை ஊத்துற வேலையை கண்டினியூ பண்றேன். இங்க பாருங்க நம்ம புளியோதரை மிக்ஸ.
எனக்கு எப்படி வாச்சது இருக்கியா?
ம் ரத்த கிளறி மாதிரி இருக்கா? ஆஹ்
கரப்பான்பூச்சிலாம் நிறைய பொறுக்கி போட்டா அப்படி இருக்கும்.
ஐயா சரி, இங்க வேற. இது வந்து இப்ப சூட்ல தான் இருக்கா மண் சட்டியில. காலையில பாத்தீங்கன்னா இன்னும் திக்காயிடும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆஃப் பண்றதுதான் கரெக்ட். ஏன்னா மிக்ஸ் பண்ணும்போது அப்பதான் நல்லா இருக்கும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டா சூப்பரா ரெடி ஆயிடும். இன்னும் வந்து அந்த காலையில நீங்க சாப்பாடு மிக்ஸ் பண்ணும்போது அந்த பொடியையும் போட்டு மீதி இருக்கிற ஆ
நெத்தியில போய் வேர்வை குங்குமம் ஒரே கரைஞ்சு வந்திருக்கு.
இங்கயா இங்கயா நிக்க முடியல, ரொம்ப அப்படியே என்னத்த சொல்றது, ரொம்ப வேர்வையா இருக்கு.
அதனால ஆஹ் ஒரே ஹீட்டா.
இன்னும் தோசை ஊத்திட்டு தான் இருக்கேன். அவ்வளவுதான்ப்பா, இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். காலையில நீங்க மிக்ஸ் பண்ணும்போது அந்த பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நிறைய பேர் என்கிட்ட புளியோதரை கேட்டிருந்தீங்க, அதனால இப்ப செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதான் நம்ம.
சரி, இதை அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். அப்படியே கொது ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே ஏன் நான் மண் சட்டியில வச்சேன்னா அப்படியே அந்த சூட்டுலயே கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்துடும். அதனாலதான் நான் மண் சட்டியில வச்சேன். நீங்க மண் சட்டியில வைக்கிறாதீங்க, கேஸ் போயிடும். அதனால வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி புளியோதரைய பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்ன அளவை விட நீங்க கம்மியா செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.